Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 மணி பலகாரம் தாங்க, ஈவினிங் Snacks. பாருங்கள், நான் செஞ்சுருக்கேன் சூப்பராக ஒரு இனிப்பு Bonda தாங்க செஞ்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக அழகாக ஒரு கப் மாவில் எடுத்து செஞ்சேங்க. ஒரு கப் மாவில் ஒரு கப் மைதா மாவு, கால் கப் ரவையில் வச்சு செஞ்சேங்க. பாருங்கள், நமக்கு வந்து இந்த சைஸில் ஒரு 20 Bonda வந்திருக்குங்க. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக மேலே முறு முறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது இனிப்பு போண்டாங்க, டீ கடை ஸ்டைலில். சரிங்களா? நான் இப்போ அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம போட்டுக்கலாம். அதில் ஒரு கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து வறுத்தது வறுக்காது எது வேணாலும் இருந்தாலும் ஓகேங்க, எதுவானாலும். சரிங்களா? போட்டாச்சு. இப்போ அரை கப்பு சர்க்கரை எடுக்கிறாங்க. சர்க்கரை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த அளவுக்கு சர்க்கரை எடுக்கணும். உங்களுக்கு இனிப்பு பார்த்துக்குங்க. உங்களுக்கு இதை விட ஜாஸ்தி இனிப்பு வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு ரவைக்கு நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் நம்ம சோடா, பேக்கிங் சோடா எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பேக்கிங் பவுட்ரு கூட யூஸ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். 2 சிட்டிக்கை நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் சேர்த்து கூட பண்ணலாங்க நீங்கள் Bonda. நான் வந்து மில்க் தான் போட போகிறேன். ஒரு கப்பு மில்க் எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம விட்டுக்கலாம். இதை மொதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சோடா, உப்பு, ஏலக்காய் பொடி எல்லாம் அதில் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க இப்படி பண்ணிங்கன்னா. இப்போ இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. அதுக்கு தான் இந்த நெய் விடுறோம். தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த இதில் நீங்கள் நெய் இல்லைன்னா கூட ரீஃபண்ட் ஆயில், வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் வந்துன்னா ஒரு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. இது வந்து சாஃப்ட் கொடுக்கறதுக்கு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம மில்க்கு ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு.
நம்ம வந்து Bonda போட போகிறோம். அதனால் எப்படி மைசூர் போண்டாலாம் போடுவோம் அதை மாதிரி போட்டுக்கலாங்க. சரியாக இருக்கும் இந்த அளவு. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கப் பால் ஊற்றணும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம 10 நிமிஷம் ஊற விட்டுருவோம், ரெஸ்ட்டுக்கு விட்டுருவோங்க. அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக ரிப்பன் மாதிரி ஊற்றுது பாருங்கள். இப்போ ரவை இருக்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். பார்த்துக்கலாங்க. இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது மிக்ஸியோட இருக்கட்டும், ஏன்னா இப்போ திரும்பி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். அதனால் இல்லைன்னா அந்த பால் கப்பில் போட்டு வச்சிடலாங்க. ஓகே, பார்க்கலாம் 10 நிமிஷம் பொறுத்து. ஸ்டவ் பற்ற வச்சிட்டாங்க. எண்ணெய் கடாய் வச்சாச்சு. எண்ணெய் சூடாகிட்டுருக்குங்க. இப்போ நான் வந்து ஹை ஃப்ளேம்லேருந்து ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மாவு பார்த்துக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிடுத்துங்க. பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு. இல்லைங்களா, கரெக்டாக இருக்குது. முதல் ரிப்பன் மாதிரி ஊற்றுது. இப்போ பாருங்கள், திக்காகிடுது. நல்லா ரவை வந்து பாலெல்லாம் எடுத்து ஒரு கப் பால் இதுக்கு கரெக்டாக இருந்ததுங்க. இப்போ நம்ம மைசூர் Bonda போடுற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக போடலாங்க. அதே மாதிரி ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அப்போ தான், இல்லைன்னா தீஞ்சிரும் Bonda. குட்டி குட்டியாக போடலாம். அப்போ தான் ரவுண்டாக அழகாக நல்லா வருங்க. அவ்வளோதாங்க. ஒரு செகண்ட் விட்டு நம்ம இதை திருப்பிடலாம், சரியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு செகண்ட்லேயே நம்ம இதெல்லாம் எடுத்து விடுவோங்க. எப்படி இல்லைன்னா அடியில் ஒட்டிக்கும். பாருங்கள், எப்போவுமே போண்டெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக அழகாக அதுவே திரும்பிடுது பாருங்கள்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு கோல்டன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம பொரிச்சுக்கணுங்க. எடுக்கும் போது ஒரு ஒரு செகண்ட் முன்னாடியே நீங்கள் இதை ஃப்ளேமை வந்து ஹை பண்ணிடுங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. இல்லைன்னா நம்ம ஸ்லோ பண்ணிகிட்டே எடுத்தால் எண்ணெய் ஜாஸ்தி குடிச்சிருங்க. இப்போ பார்க்கலாம் ஒரு செகண்டில். இப்போ நான் ஹையில் வச்சிட்டேங்க. இது வந்து லோ ஃப்ளேம், அப்புறம் ஹை, ஹை லோ அப்படி தாங்க நீங்கள் வைக்கணும். இப்போ எடுக்கும் போது காட்டுறேங்க கொஞ்சம். அவ்வளோதாங்க, கோல்டன் ஆகிடுத்து. இப்போ ஸ்லோ பண்ணிடலாம், எடுத்துடலாம். நான் வந்து மில்க் விட்டேன்றதுக்காக மில்க் தான் விடணும்னு அவசியம் இல்லைங்க. மில்க் விட்டும் செய்யலாம். நம்ம அப்போவே செய்து அப்போவே சாப்பிட்டு இதை ஃபினிஷ் பண்ணணுன்னா நீங்கள் மில்க் விட்டுருங்க. இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் வைக்கணுன்னா தண்ணி விட்டு பண்ணுங்கள். தண்ணியில் நம்ம 2 நாள் 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இதை கெடாது. ஆனால் பால் விட்டால் நம்ம அப்போவே அதை சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்போ இன்னொரு பேட்ச் நான் இதெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ நான் திரும்பி அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டேங்க, பார்க்கலாம். லாஸ்ட் பேட்ச்சு சுட்டு எடுத்தாச்சுங்க. லாஸ்ட்டாக நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம செஞ்ச இனிப்பு Bonda ரெடி ஆகிடுத்துங்க. ஒரு 4 மணி பலகாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கிறதால இந்த மாதிரி குயிக்காக, ஈஸியாக, டேஸ்டியாக நீங்கள்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே இதே மாதிரி அளவுகள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி விடாமல் பால் விட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், பால் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம தண்ணியும் விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் 10 நிமிஷத்தில். யாருன்னா விருந்தாளிங்க வந்துட்டா கூட டீ ஒரு ஸ்டவ்வில் டீ போட்டுக்கிட்டு ஒரு ஸ்டவ்வில் இந்த பலகாரத்தை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். டீ கடையில் வாங்கிட்டு வந்த Bonda மாதிரியே இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.